ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோட்கான ரிவ்யூ பார்க்கலாமாங்க. நம்ம நிவின் இருந்துட்டு யமுனாவை வீட்டுக்கு கூட்டு போறாங்க இல்லையா, அந்த வழியில இருந்துட்டு யமுனா பயங்கரமா நிவின் கிட்ட சண்டை போடுறாங்க. நம்ம நிவினுக்கும் காவேரிக்கும் ஏதோ தப்பான உறவு இருக்கிற மாதிரி நம்ம யமுனா இருந்துட்டு கிரியேட் பண்ணி ரொம்பவே தப்பா நம்ம நிவினை பேசிட்டு இருக்காங்க. இதுல ரொம்பவே கோவம் வந்து நிவின் இருந்துட்டு யமுனாவை பாதி வழியிலே விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு வழக்கம் போல எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி இருந்துட்டு இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிய நிறுத்தவும் நம்ம காவேரிக்கு வந்துட்டு ரொம்பவே பயமாயிடுது. எதுக்காக பாட்டிமா நிப்பாட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லடி நீ தான் பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கிட்ட சொல்லவும் காவேரி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு நம்ம சாரதாவை கூப்பிட்டு எனக்கு என்னமோ காவேரி பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா கிட்ட சொல்றாங்க. சாரதா இருந்துட்டு மா வேலை இருந்தா பாருமா அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டிய திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் இருந்துட்டு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம காவேரி கிட்ட சொல்லவோ காவேரி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. என்னால உங்க லைஃப் வந்து ரொம்ப ப்ராப்ளத்துல இருக்கு, சாரி நிவின் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி வந்து நிவின் கிட்ட சாரி கேட்கவும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் சொல்லி புரிய வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம காவேரிக்கு சாட்டிஸ்பேக்ஷனாவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு கால் பண்றாரு. விஜய்க்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லவும் விஜயும் ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி நீயும் நானும் போயிட்டு நம்ம யமுனாக்கு புரிய வச்சிருவோமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜயும் காவேரியும் யமுனா வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம யமுனாக்கு புரிய வைக்கவும் நம்ம யமுனா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனா இருந்துட்டு நிவின் கிட்ட போயிட்டு ரொம்பவே சாரி நிவின், நீங்க இப்படியெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லியிருந்தா நான் இப்படி சந்தேகப்பட்டிருக்க மாட்டேல அப்படின்ற மாதிரி நம்ம நிவின் கிட்ட யமுனா சொல்லவும் நிவின் இருந்துட்டு சரி பரவாயில்ல விடுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனாக்கும் நிவினுக்கும் லவ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. இதுக்கு மேல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.